حي على الفلاح.
எப்படிப்பட்ட ஒரு life, எப்படிப்பட்ட சோதனைகளை ஃபேஸ் பண்ணினாங்க. சுப்ஹானல்லாஹ், எல்லாத்தையும் குர்ஆன் Allah சொல்றான். ஆனா அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு Allah ஒரு கட்டத்துல கைட் பண்றான். ஒரு கட்டத்துல கைட் பண்றான். என்ன கைட் பண்றான்? ஃபிரௌன் வீட்டுக்கு போங்கோ, அவனுக்கு பேத்து உண்மையை சொல்லுங்கோ. அவன் சொல்றான் நான் தான் ரப்புன்னு சொல்லி, அன ரப்புக்கும் அலா, நான் தான் ரப்புன்னு யார் சொல்றான்? ஃபிரௌன் சொல்றான். அப்படிப்பட்ட ஃபிரௌனிடத்துல Allah மூசாவை அனுப்புறான். நாங்கெல்லாம் எங்க வாப்பா, நாங்கெல்லாம் எங்க? நான் போறேன், இன்னைக்கு ரெண்டு பேச்சு பேசிட்டு வாரேன், இன்னைக்கு நான் பேத்து ரெண்டு கலட்டு கலட்டு வாரேன், இன்னைக்கு நான் பேத்து இன்ஷா Allah வெட்டொன்று துண்டு ரெண்டா ரெண்டு வார்த்தை பேசிட்டு வாரேன். நாங்க போக முந்தி அப்படித்தானே போவோம். எங்களை பத்தி தவறாக பேசிய, எங்களை பத்தி குறையாக பேசிய, எங்களை பத்தி தவறாக புரிந்திருக்கக்கூடிய ஒருவரை நாங்க சந்திக்க போறோம் என்றா போகக்குள்ளே என்ன எப்படி போவோம்? இன்றைக்கு பேத்து ரெண்டு கலட்டு கலட்டு வர போறேன், இன்றைக்கு பேத்து ரெண்டு வார்த்தை சொல்ல போறேன், இன்றைக்கு வார பேத்து பேசுற பேச்சால ரெண்டு துண்டாக மாறணும் என்ற நீயத்தோட தான் யாரு போவோம், யாரு போவோம்? ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு Allah சுப்ஹானஹு வ தஆலா போறதுக்கு முன்னாலேயே கைட் பண்றான். உங்களோட வாயை நீங்க எப்படி பாவிக்கணும். அவன் யாரு? அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் மிகவும் உயர்த்தியான கீர்த்தியான மேலான உங்களை பராமரிக்கக்கூடியவன் ரப், உங்களுடைய ரப் என்று சொல்லி யார் சொல்றான்? அந்த ஃபிரௌனிடத்துல நீ அல்லப்பா ரப்பு, நீ அல்ல ரப்பு, ஏண்ட ஓண்ட ரப்பு வேறொத்தன், அவன் தான் உலகத்தை படைத்து பராமரிக்கக்கூடியவன், அவன் தான் உலகத்தை பராமரிக்கக்கூடியவன் என்று சொல்ற செய்தியை சொல்றதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் போறாங்க. போகக்குள்ள Allah சொல்லி அனுப்புறான், ஃபகூலா லஹு கௌலன், ஓதுங்களேன், ஃபகூலா லஹு கௌலன் லையினன், நீங்க ரெண்டு பேரும் அவனோட பேசக்குள்ள கொஞ்சம் அல்ல கொஞ்சம் அல்ல, உங்களோட பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் ரொம்ப சாஃப்டாக இருக்க வேண்டும். இதுதான் இந்த வாயை பயன்படுத்துறதுக்குரிய கைடன்ஸ்.
இதுதான் வாயை பயன்படுத்துறதுக்குரிய கைடன்ஸ். அனரப்புக்கும் அலா என்று சொல்றவனோடு நீ எப்படி பேசணும்? நீங்க யாரு? சுஹ்ஃபி இப்ராஹீம வ மூசா, வேதமும் தௌராத்துடைய வேதமும் சுஹ்ஃபுகளும் கொடுக்கப்பட்ட நபிய தனி அனுப்ப இல்ல, அவருடைய சகோதரர் ஹாரூனையும் நபியாக மாத்தி ரெண்டு நபிமார்களை Allah அனுப்புறான். யாரிடத்துல? அனரப்புக்கும் அலா. Allah கைட் பண்றான். தயவு செஞ்சு நீங்க நபியாக இருக்கேலும், உங்கள்கிட்ட தௌராத் இருக்கேலும், உங்கள்கிட்ட இன்ஜீல் இருக்கேலும், நீங்க தான் ஹக்கான உண்மையான சரியான மார்க்கத்தில் இருக்கிறீங்க. ஆனாலும் அவன்கிட்ட பேசக்குள்ள நீங்க பணிவாகத்தான் பேச வேண்டும். நாங்க ஃபிரௌனுடைய பேசுறதுல வாப்பா, நாங்க யாரும் ஃபிரௌனுடைய கதைக்கிறது இல்ல. நாங்க கதைக்கிற யாரோட தெரியுமா? தலையை கொண்டைத்து நெத்தியை கொண்டைத்து பூமியில வச்சுக்கொண்டு சுபஹான ரப்பியல் அலா, சுபஹான ரப்பியல் அலா, சுபஹான ரப்பியல் அலா என்று சொல்லி Allah வுடைய உயர்த்தியை Allah வுடைய உயர்த்தியை பற்றி பேசக்கூடிய, Allah வை துதிக்கக்கூடிய அந்த உயர்த்தியான ரப்பை ஏற்றுக்கொண்ட மனிதர்களோடு தான் நாங்க பேச போறோம். இந்த சபையில் என்ன ஜமாத் இருந்தாலும், தௌஹீதாக இருக்கட்டும், தப்லீகாக இருக்கட்டும், சலஃபியாக இருக்கட்டும், தரீக்காவாக இருக்கட்டும், காதிரியாவாக இருக்கட்டும், நக்ஷபந்தியாவாக இருக்கட்டும், மாத்துர்தியாவாக இருக்கட்டும், அஷரியாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நெத்திய கொண்டைத்து பூமியில வச்சு என்னங்க சொல்றாங்க? சொல்லுங்களேன், சொல்லுங்களேன். முழு பேரும் சொல்றது சுப்ஹான ரப்பியல் அலா தானே. அவங்க யாரும் சொல்ல இல்லையே நான் தான் ரப்புன்னு சொல்லி. நான் தான் ரப்புன்னு சொல்றவனோட நீ இப்படி பேசுவாப்பான்னு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு Allah சொல்லுவதாக இருந்தா, Allah உயர்த்தியானவன், ஏன் ரப்பு மிக உயர்த்தியானவன் என்று சொல்லி சுஜூதுல தலையை வச்சுக்கொண்டு தலையை உரைச்சி உரைச்சி Allah வை துதிக்க கூடியவனோட நான் எப்படி பேசணும்? அன்பானவர்களே, மிக அன்பாக சொல்றேன், இந்த வாயால பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு தௌபா செய்ய இயலாது. Allah தான் மன்னிக்க வேண்டும். அதுக்கு வருத்தத்தான் படலாம். என்ன படலாம்? வருத்தப்படலாம். எடுத்த பொருளை திருப்பி கொடுத்து விடலாம். எடுத்த பொருளை திருப்பி கொடுத்து விடலாம். நீங்க ஒருத்தருக்கு அடிச்சீங்க, அவருக்கு சொல்லேலும் எனக்கு அடியப்பான்னு சொல்லி. நீங்க ஒருத்தருக்கு அடிச்சீங்க, அவருக்கு சொல்லேலும் உங்களுக்கு என்ன செய்ய எனக்கு அடி என்பதாக. நீங்க ஒருவர்கிட்ட போய் உங்களை பத்தி ஒரு வார்த்தை, அவரை பத்தி ஒரு வார்த்தை சொன்னீங்க, அவர் எத்தனாயிரம் பேருக்கு சொல்லி இருப்பாரு. அவர் எத்தனாயிரம் பேருக்கு சொல்லி இருப்பாரு.
எனவே இந்த வாய், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய சஹீஹுல் புகாரி, நான் இதுக்கு முந்தி சொல்லியிருக்கிறேன், புகாரி ஷரீஃப படிங்கோ, புகாரி ஷரீஃப படிங்கோ, தயவு செஞ்சு படிக்க வானம். எதுக்கு தெரியுமா? மற்றவர்களுக்கு பதில் சொல்ல படிக்க வானம். அந்த இல்மை விட்டும் Allah என்னை உங்களை பாதுகாப்பானாக. அதுக்குரிய உலமாக்கள் அதை செய்வாங்க. அவங்க பெறட்டட்டும். மாற்று கருத்து சொல்லக்கூடியவங்களுக்கு முறையாக பதில் சொல்லுவதற்கு புகாரிய, முஸ்லிம, அபூதாவூத, திர்மிதி அவங்க பெறட்டட்டும். நாங்க பொதுமக்கள், நாங்க பொதுமக்கள் மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு பதில் சொல்லுவதற்கு நாங்க புகாரிய பெரட்ட தேவையில்லை. நாங்க புகாரிய பெரட்டுவோம். எதுக்கு தெரியுமா? எங்கட எங்கட வாழ்க்கைக்கு. எனக்கு ஒரு கைட் புக், என் வாழ்க்கையில அதை நான் எடுத்து நடக்க வேண்டும், என் நிலை அதன்படி நடக்க வேண்டும். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய புகாரியை முடிக்கிறாங்க. ஆச்சரியம், ஆச்சரியமாக முடிக்கிறாங்க. புகாரி ஒரு ஆச்சரியம், சஹீஹுல் புகாரி ஒரு ஆச்சரியம். ஆச்சரியமாக ஆரம்பிக்கிறாங்க. எப்படி தெரியுமா ஆரம்பிக்கிறாங்க? இன்னமல் அஅமாலு பின்னியாத், அமல்கள் அனைத்தும் உங்களுடைய நீயத்தை வைத்துத்தான் மதிப்பு. அமல்கள் அனைத்தும் உங்களுடைய நீயத்துக்களை வைத்துத்தான் மதிப்பீடு செய்யப்படும். உங்களுடைய நீயத்தை அறிந்தவன் யாரு? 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 Allah. Allah. அமல்கள் அனைத்துக்கும் மதிப்பீடு நன்மை வழங்கப்படும் உங்களுடைய எண்ணங்களை மையமாக வைத்து. அந்த எண்ணங்களை தெரிந்தவன் Allah ஒருவன் மாத்திரம். அதனால மற்றவன் அமலுக்கு யாரும் மார்க்ஸ் போட போக வானம். அது உங்களோட வேலை அல்ல, அது உங்களோட வேலை அல்ல. தீன்ல, இந்த தீன்ல இது நம்பர் ஒன், இது நம்பர் டூ, இது நம்பர் த்ரீ என்ற என்று யாருக்கும் மார்க்ஸ் போடுறதுக்கு ரைட்ஸ் இல்ல. அப்சல் மஃசூல் இல்ல. இது மிச்ச நல்லம், இது பரவாயில்ல, அது பெஸ்ட், அது குட், அது பெட்டர் என்று சொல்லி வரை என்று சொல்லி கேட்டகரைஸ் பண்றதுக்குரிய ரைட்ஸ் யாருக்கும் எதுல இல்ல, எதுல இல்ல, தீன்ல இல்ல. நாங்க இங்க பயான் பண்ணேலும் ஒருத்தர் பள்ளிக்கு வெளியில வரக்கூடிய மக்களுக்கு வழிகாட்டுறாரு, வரக்கூடிய மக்களுடைய செருப்புகளை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறாரு, வரக்கூடிய மக்களுடைய செருப்புகளை பத்திரமா பாதுகாத்து வைத்திருக்கிறாரு. யாருங்க நல்லம்? இந்த புட்டுவத்தில் உட்கார்ந்து பயான் செய்வருடைய எண்ணமும் அங்க இருக்கிறவருடைய எண்ணத்தையும் பார்த்து கொண்டிருப்பவன் யாரு? யாரு? Allah.
யாரும் யாருக்கு மார்க்ஸ் போட இயலாது. மார்க்ஸ் போடுறது யாரு? Allah. இன்னமல் அமாலு பின்னியாத். இதை சொல்லி போட்டு புகாரிய முடிக்கிறாங்க. புகாரிய முடிக்கிறாங்க இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சஹீஹ் புகாரியுடைய கடைசி ஹதீஸ் என்ன தெரியுமா? மனிதர்களே, உங்களோட வார்த்தைகள் நிறுக்கப்படும், உங்களோட வார்த்தைகள் நிறுக்கப்படும். எப்ப சொல்றாங்க தெரியுமா? இது காத்து நிறுக்கப்படும் என்று சொன்னா நம்பாத காலத்துல வார்த்தைகள் நிறுக்கப்படும். நீங்க கக்குறீங்க, உங்களுக்கு கக்கல். டாக்டர் போனா டாக்டர் வாயில மஷினை வச்சு பாப்பாரு, சொல்லுவாரு உங்களோட கக்கல் இவ்வளவு தூரத்துக்கு இருக்குன்னு சொல்லி. சத்தத்தை அளக்கேலும், சத்தத்தை மதிப்பீடு செய்யலும். அந்த காலத்துல அப்படி ஒன்று இருக்க இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹதீஸ் சொன்னாங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய புகாரியை முடிக்கிறாங்க. மனிதர்களே, உங்களோட வார்த்தைகள் நிறுக்கப்படும், கவனமா பேசுங்கோ. கலிமத்தானி, ரெண்டு வார்த்தைகள், ஹஃபீபத்தானி, வாய்க்கு ரொம்ப லேசி, வாய்க்கு ரொம்ப லேசி. ஹபீபத்தானி இலர் ரஹ்மானி, Allah வுக்கு ரொம்ப விருப்பமானது. சகீலத்தானி பில் மீசானி, தராசில ரொம்ப காரமான பாரமானது. தராசில வச்சா ரொம்ப பாரமா இருக்கும், வாய்க்கு சொல்லுங்களேன் ரொம்ப லேசி. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம், ஒரு கஷ்டமும் இல்ல. வாய்க்கு ரொம்ப லேசி, Allah வுக்கு ரொம்ப உகப்பானது, Allah வுக்கு ரொம்ப விருப்பமானது, தராசிக்கு ரொம்ப கரமானது. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்று புகாரியை மூடுறாங்க. அப்படியே என்று சொல்லி புகாரியை மூடுறாங்க. முடிச்சு. எண்ணங்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு தராசில நிறுக்கப்படும். நிற்கிறது தொழுகையை மட்டுமல்ல, வார்த்தைகளையும் நிற்பான், பேச்சுக்களை நிற்பான், கலிமாக்களை நிற்பான். இந்த வார்த்தை நல்லதாக அமையணும்.